நான் ஆரம்பத்தில் என்று சொல்றேன், யூதர்கள் பயந்தது ரெண்டு விஷயத்துக்கு. ஒன்று சாவுறத்துக்கு பயம், ரெண்டாவது சல்லி இல்லாம போகும் என்று பயம். அந்த துரும்பு ஏண்டே உங்களுடைய கையில இருக்குது. இன்றைக்கு லீவ் நாள் வந்தா நானும் நீங்களும் போய் குடும்பத்தோட சாப்பிடுறது எங்க? கேஎஃப்சி, மெக்டொனால்ட்ஸ். முழு உலகத்திலையும் நாற்பதாயிரத்தி முப்பத்தி ஒரு மெக்டொனால்ட்ஸ் ரெஸ்டாரண்ட் இருக்குது. நூத்தி பத்தொன்பது நாடுகள்ல அவன் பிரான்ச்சஸ் இருக்குது. கோடி கணக்குல வியாபாரம், கோடி கணக்குல வியாபாரம். எனக்கும் உங்களுக்கும் அதுக்கு போறத நிப்பட்டு ஏழுமா ஏலவா? எல்லா ஹோட்டல்லையும் கொக்கா கோலா, பெப்சி, ஸ்ப்ரைட். எனக்கு உங்களுக்கும் இதை குடிக்காம நிப்பட்டு ஏழுமா ஏலாவா? எனக்கு உங்களுக்கு நிப்பட்டு ஏழுமா ஏலாவா? எங்களுக்கு ஒரு உதாரணம், இந்த C R seven Cristiano Ronaldo, ஒரு கிறிஸ்தவன், ஒரு பர்கர். அவனோட பேர்ல கிறிஸ்டியானோ பேர் இருக்குது. பலஸ்தீன்ல மக்கள் அடிக்கிறத பார்த்து அவனுக்கு எந்த அளவு வெறுப்பேண்டா, அவன் உட்கார்ந்த இடத்துல எங்களுக்கு எல்லாம் தெரியும். ஒரு இன்டர்வியூல கொக்கா கோலா போத்தல தூக்கி அங்கல வச்சுட்டு தண்ணிய வச்சான். கோடான கோடி ரூபாய்கள் அவங்களுக்கு நஷ்டமாச்சு. போன கிழமை ஃபுட்பால் மேட்ச் முடிஞ்ச பின்னால அந்த கிரவுண்ட்ல ஆயிரக்கணக்கான மக்கள்கிட்ட முன்னால, எங்களுக்கு தெரியும் இன்ஸ்டாகிராம்ல கூட ஆக கூட லைக் ஃபாலோவர்ஸ் உள்ளதான் கிறிஸ்டியானோ ரொனால்டோ, ஒரு கிறிஸ்தவன். ஆனா ஆயிரக்கணக்கான மக்களுக்கு முன்னால அவன் மெச்ச கோடிக்கணக்கான மக்கள் பார்ப்பாங்க. அந்த கோடிக்கணக்கான மக்களுக்கு முன்னால ஒரு கிறிஸ்தவன் பலஸ்தீன் கொடியை கையில எடுத்து காட்டுறான். அந்த பரக்கத்தோ தெரியாது. அல்லாஹ் அவனுக்கு ஹிதாயத்தை நசீபாக்குவானாக. இன்றைக்கு ரசூலுல்லாஹ் பிறந்த பூமியில அவனை கூட போய் தள்ளா வச்சிருக்கிறான். நானும் நீங்களும் யோசிப்போம், பரம்பரை முஸ்லிம் நாங்க என்ன செஞ்சோம்? நாளைக்கு எனக்கும் உங்களுக்கும் இந்த நிலைமை வராதுன்னு சொல்லலுமா? காசாட நிலைமையை பாருங்களே. பிள்ளைகள தலை இல்ல, கை இல்ல, கால் இல்ல. நடு ஜாமத்துல ஒரு தாய் தாயையும் குழந்தையும் ஆம்புலன்ஸ்ல கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல இறக்குறாங்க. இறக்கிட்டு டாக்டர்ஸ் மாறு போயிட்டாங்க. பொம்புல மவுத்து ஸ்ட்ரெச்சர்ல ஒரு நாலு வயசு புள்ள என்ன செய்யறன்னு தெரியாது, அந்த ஸ்ட்ரெச்சரை புடிச்சு கொண்டு முழிக்குது. ஒரு டாக்டர் வாராரு, மையத்தை தள்ளி போட்டு மோச்சரி வாசல்ல வைக்கிறாரு. புள்ளைய கவனிக்கல. நடு ஜாமத்துல புள்ள உம்மா மையத்தை வச்சு நின்று கொண்டிருக்குது. ஏண்ட புள்ளைக்கு நாளைக்கு இப்படி ஆவினா, நானும் நீங்களும் மௌத்தாவி ஏண்ட புள்ள அப்படி இருந்தா நிலைமை என்ன?
ஏண்டே உங்கள்ட்ட பொண்டாட்டிமாருக்கு புள்ள புடக்கைந்தா நடக்கவானம், நிக்கவானம், பிடிக்கவானம் ஏங்குறோமா இல்லையா? யுத்த பூமியில இந்த மாசம் புள்ள கிடைக்க வேண்டிய பொம்பளை ஐயாயிரம் பொம்பளை. ஒரு பிரெக்னன்ட் பொம்பளை பொம்முக்கு பத்து வயிற்றுல இருக்கிற புள்ள வெளியே தெரிச்சு வாப்பா கையில அந்த சிசு ஆம்பளை புள்ளையா பொம்பளை புள்ளையான்னு தெரியாது, அந்த குழந்தைய கையில வச்சுட்டு கேட்கிறாரு, இந்த புள்ள என்ன பாவம் செஞ்சுச்சு? இது எனக்கும் உங்களுக்கும் நடந்தா ரெண்டு புள்ள மௌத்து, உம்மா மையத்தோட மையத்தா படுத்துக்கொண்டு எழுப்பேலான்றா. பதிமூணு பதினாலு வயசு புள்ள வாப்பாட ஜனாசாவை கொண்டு போறாங்க. அலுரான் எனக்கு யாரும் இல்ல, வாப்பாவை கொண்டு போவானு. இன்றைக்கு இந்த அபு தைஃப் பலஸ்தீனுடைய பயங்கரவாத தலைவர் ஏன் இந்த அளவுக்கு போறான்? ஷரியத்தை தாண்டி போய் அடிச்சு கொல்லு என்று நிக்கிறானே. அவன் வலது கை இல்ல, வலது கால் இல்ல, இடது கால் இல்ல, ஒரு கண் இல்ல, பொண்டாட்டி இல்ல, புள்ள இல்ல, எல்லாம் அழிஞ்சு. கண்ணியத்துக்குரிய கணவான்களே, எங்கட புள்ளையில பொத்தி பொத்தி வளர்க்கிறோமா இல்லையா? நடக்காத, ஓடாத, பாயாத. நாளைக்கு இதே புள்ள கை இல்லாம கால் இல்லாம இந்த என்ன ஆகும்? எனக்கு ஞாபகம், ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால பலஸ்தீன்ல ஒரு ஒரு புள்ள எழுதியிருந்தாரு கவிதை, கொக்கா கோலாவையும் பெப்சியும் குடிக்கக்கூடிய முஸ்லிம்களே, அதோட கலரை பாருங்க, எங்கட ரத்தம் நினைவு வரலையா? இன்றைக்கு காசால இவ்வளவு அநியாயம் நடக்குது. ஆனா கோடான கோடி முஸ்லிம் ஹாஜியார் மாத பணம், இளந்தாரி புள்ளையோட பணம் மெக்டொனால்ட்ஸ்க்கு போகுதண்டா, கேஎஃப்சிக்கு போகுதண்டா. எங்களை விட நன்றி கெட்டவன் யாரு இருக்கிற? வெக்கம் இல்ல, பொண்டாட்டி புள்ளையோட பேத்த ஹபாயோட உட்கார்ந்து கொண்டு செல்பி வேற அடிச்சு போட்டாரு. இன்றைக்கு பலஸ்தீன் மக்களை பத்தி பேசுறதுக்கு யாரும் இல்ல. நாங்க இது கூட மஹதி அலைஹிஸ்ஸலாம் வர மஹதி அலைஹிஸ்ஸலாம் வர்றது புறவைக்கு. இப்ப நீ என்ன செஞ்ச? அந்த கிறிஸ்டியானோ ரொனால்டோ விட நாங்க மோசமா? கல்ஃப் ரெண்டாவது கல்ஃப் வார்ல ஒரு பொம்பளை நுஹான்னு நினைக்கிறேன் ஒரு லெட்டர் எழுதியிருந்தா அது எனக்கும் உங்களுக்கும் சேர்த்து தான். முஸ்லிம்களே, பேச்சாளர்களே, வசதி உள்ளவர்களே, நாங்கள் பெண்கள் உங்கள் தோளில் தொங்கும் அமானிதங்கள். நாங்க இங்க நிர்வாணப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறோம், கற்பழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறோம், குழந்தைகள் கொலை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். உங்களால் முடிந்ததை நீங்கள் செய்யவில்லை என்றால் நிச்சயமாக வல்லாஹி பில்லாஹி தல்லாஹி கியாமத்து நாள்ல நீங்களும் வருவீங்க, நானும் வருவேன், அல்லாஹ் உங்களை பாரம் சாட்டுவோம் சொன்னாங்க. எனக்கிட்டே உங்கள்கிட்ட நாளைக்கு அல்லாஹ் தாலா நீ இதுக்கு அப்படி என்ன செஞ்சான்னு கேட்டா நாங்க என்ன சொல்ல?
என்ன சொல்ல? பண்டி இறைச்சி கலந்தா மட்டும் ஹராம் இல்ல, ஜெலட்டின் கலந்தா மட்டும் ஹராம் இல்ல. எங்கட சல்லி எடுத்து எங்கட புள்ளையோட குடலை வெளியே போட்டானா அதை பாவிக்கிறதும் ஹராம் தான். இந்த அடிக்கக்கூடிய போட்டோஸ் எடுத்து வைங்க, எங்கட புள்ளைகளுக்கு காட்டுங்க. இவங்க தான் ஜூயிஷ் காட்டுங்க. புள்ளையில சொல்லி சொல்லி வராங்க. This is not a terrorism, this is our rights. இது எங்கட எங்கட உரிமை, பயங்கரவாதம் இல்ல. உங்களோட கவிஞர்கள் இருக்கிறீங்களா? எழுதுங்க. இந்த டைம்ல கவிஞர்கள் இருக்கிறீங்களா? எழுதுங்க. இந்த அநியாயத்தை எழுதுங்க. உங்களுக்கு Facebookலயா, வாட்ஸ்அப்லயா, இன்ஸ்டாகிராம்லயா, அதே சோசியல் மீடியால எழுதுங்க. எங்கள்கிட்ட உணர்வு வரணும். நாங்க எங்கட மனசுல எடுப்போம். எங்களையால ஏழுமானது குறைஞ்சது நாங்க வைராக்கியம் எடுப்போம். மெக்டொனால்ட்ஸ், கேஎஃப்சி இது போன்ற அமெரிக்கனுடைய இஸ்ரேலுடைய ப்ரொடக்ஷனை எங்களால ஏழுமானத்தை அவாய்ட் பண்ணுவோம். நாளைக்கு அல்லாஹ்ட்ட நாங்க தப்பி அதிகமா துவா செய்வோம். கண்ணியத்துக்குரிய கணவான்களே, வரலாறுகளை படிங்க, வரலாறுகளை படிங்க, பலஸ்தீன வரலாறு படிங்க, இவங்களோட உண்மையான வரலாறுகளை படிங்க, உலமாக்கள்கிட்ட கேளுங்க. அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் பேசி எனக்கும் கேட்ட உங்களுக்கும் தெளிவை தந்தருவானாக.